இளைய பாரதத்தினாய் வா வா வா, எதிரிலா பலத்தினாய் வா வா வா.
பதினொன்றாவது வகுப்புல படிக்கிற சஞ்சய் வந்து ஒரு கேள்வி கேட்டிருக்கிறாரு. எந்த பாடம் அல்லது பாடங்கள் பள்ளியில் கற்பிக்கப்பட வேண்டும், ஆனால் அவை ஏன் கற்பிக்கப்படுவதில்லை, தங்களின் கருத்து அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காரு. இது ஒரு முக்கியமான கேள்வியாக தான் நான் பார்க்குறேன். உங்களுடைய பொருளாதார வளர்ச்சிக்கு தேவையான அளவுக்கு என்னென்ன பாடங்கள்லாம் கற்பிக்கப்பட வேண்டுமோ, அதை நாளைக்கு ஒரு வேலைக்கு போகணும். பெரும்பாலும் வேலை வாய்ப்பை அடிப்படையாக வச்சுத்தான் இந்த பாடத்திட்டங்களே இருக்குங்கிறதே எனக்கு அவ்வளோ மகிழ்ச்சி கிடையாது. நீங்கள் வந்து தொழில் முனைவோராக இருக்கணும், மற்றவர்களுக்கு வேலை கொடுக்குறவங்களா இருக்கணும். அப்படிப்பட்ட கல்வி இருக்கிறது இன்னும் சிறப்பாக இருக்கும். ஆனால் உடனடியாக வந்து பல பேருக்கு வேலை தேவைப்படுதுங்கிற அடிப்படையில் ஒரு வேலைக்கு போய் சேர்றதுக்கான சில விஷயங்கள்லாம் கற்பிக்கப்படுது. அதை நான் தவறாக சொல்லலை. இப்போது நீங்கள் ஃபிசிக்ஸ் படிக்கிறீங்க, கெமிஸ்ட்ரி, மேத்தமெட்டிக்ஸ் அல்லது எக்கனாமிக்ஸு, காமர்ஸ் இது மாதிரிலாம் படிக்கிறீங்க, ஒரு வேலைக்கு போய் சேர்றீங்க அப்படிங்கிறது இருக்கட்டும். ஒரு நாட்டுக்கு வந்து நேஷ்னல் கேரக்டர்னு சொல்லுவோம். இந்த நேஷ்னல் கேரக்டருங்கிறது என்னது? பல சின்ன சின்ன விஷயங்கள் தான் நேஷ்னல் கேரக்டர். தெருவில் வந்து நம்ம வந்து எச்சில் துப்பக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நேஷ்னல் கேரக்டர். குப்பையை தெருவில் போடக்கூடாது அப்படிங்கிறது ஒரு நேஷ்னல் கேரக்டர். லிஃப்டில் வந்து நம்ம வந்து ஏறணும்னு சொல்லி இருந்தோம்னா முதல்ல லிஃப்ட்டுக்குள்ளே இருக்கிறவங்க வெளியில் வர்ற வரைக்கும் பொறுமையாக காத்திருக்கணும் அப்படிங்கிறது ஒரு நேஷ்னல் கேரக்டர். அடுத்து வந்து லிஃப்ட்டுக்குள்ளே நம்ம லிஃப்ட்டில் இருந்து வெளியில் வரணும்னா லிஃப்ட்டுக்குள்ளே குழந்தைகள், பெண்கள், முதியவர்கள் இருந்தாங்கன்னா அவங்கள முதல்ல வெளியில் நம்ம அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போகணும் அப்படிங்கிறது ஒரு கேரக்டர். அதே மாதிரி தான் லிஃப்ட்டுக்கு உள்ளே போகும்போது முதல்ல குழந்தைகள், பெண்கள், பெரியவர்களை உள்ளே போக அனுமதிச்சுட்டு அதுக்கப்புறம் நம்ம போவோம் அப்படின்னு நம்ம நினைக்கிறது வந்து ஒரு நேஷ்னல் கேரக்டர். இப்போது இந்த நேஷ்னல் கேரக்டர் இங்கிலாந்தில் வந்து நான் பார்த்துருக்கேன். இங்கிலாந்தில் வந்து ரொம்ப பெரிய விஷயமா நான் நினைக்கிறது என்னென்னா, they built a national character. எந்த ஒரு சொசைட்டிலையும் வந்து சமுதாயத்திலையும் வந்து நன்மைகளும் இருக்கும், தீமைகளும் இருக்கும், அதில் சந்தேகமே கிடையாது. ஆனால் இந்த நேஷனல் கேரக்டருங்கிறத பில்டு பண்ணியாச்சுன்னா, அதை வளர்த்துக்கிட்டாச்சுன்னா அதனால் ஏற்படுற நன்மைகள், அந்த நாட்டுக்கு ஏற்படுற நன்மைகள் மிக மிக அதிகம். அந்த நாடு வந்து ஒரு நாகரிகம் பெற்ற நாடாக மற்றவர்களால் மதிக்கப்படும் அப்படிங்கிறது உண்மை. அந்த நாட்டில் மக்களுடைய அடிப்படை பண்பு நலன்கள் இன்னும் மேன்மையானதாக இருக்கும் அப்படிங்கிறது உண்மை. ஒரு காலத்தில் நாங்கள்லாம் படிக்கும்போது மாரல் இன்ஸ்ட்ரக்ஷன் ஒரு வகுப்பு இருந்தது. ஒரே ஒரு வகுப்பு, ஒரு பீரியட் இருந்தது. ஒரு வாரத்தில் ஒரு பீரியட் இருக்கும். இப்போது பெரும்பாலும் அது இல்லை. அந்த காலத்தில் வந்து பெரிய பெரிய நாவல் எழுதுகிறவங்க, ஆங்கிலத்தில் நாவல் எழுதுகிறவங்க கூட அந்த நாவலில் வந்து சயின்ஸ் ஃபிக்ஷனாக இருக்கலாம், எந்த ஒரு நாவலாக இருந்தாலுமே அதில் வந்து ஆங்கில இலக்கியத்திலேருந்து மேற்கோள் காட்டி எழுதுவாங்க. ஷேக்ஸ்பியரையோ, மில்டனையோ, வேர்ட்ஸ்வர்த்தையோ, கீட்ஸையோ, ஷெல்லியையோ காட்டி அவங்க எழுதுவாங்க. அப்படி ஒரு பழக்கமாக இருந்தது. இன்னைக்கு அப்படி ஒரு பழக்கம் வந்து இல்லை. இப்போ நான் கேட்குறேன், தமிழை பற்றி நீங்கள் வந்து எழுதுறீங்க, ஒரு ஒரு கட்டுரை எழுதுறீங்க. அந்த கட்டுரை எழுதும் பொழுது தமிழ்னு சொல்லி ஒரு இது வருது. எத்தனை பேர் உங்களில் வந்து இன்னிசை அணிந்த பொன்னிளஞ்செல்வி இனிமையே தன் பெயரானாள், மண்ணுலகெல்லாம் வணங்கிடத்தக்க பொதுமறை அருளிய வாணி, பன்மொழிக்குயர்ந்த தொன்மொழி அரசி, பரமனின் வரம் பெற்ற புதல்வி, தன்னிகரற்ற தமிழ் எனும் அமுத தாய்மலரடி படிந்துய்வோம் அப்படின்னு எத்தனை பேர் சொல்லுவீங்க? உங்களுக்கு என்ன கற்றுக் கொடுத்தாங்க? இதை பார்க்கும் பொழுது எனக்கு வந்து ஏக்கம் தோன்றுகிறது. அந்த பொதுநல பண்புகள், பொதுநல பண்புகள், நல்ல பண்புகள், அவைகளை கற்றுத்தருவது என்பது இன்று அருகிவிட்டது, குறைந்து விட்டது, மறைந்து விட்டது. உங்களுக்கு தேவையான பாடங்கள்னு நீங்கள் நினைக்கிறீங்களே, வாழ்வாதாரங்களை பெருக்குவதற்கான பாடங்கள், அவைகளெல்லாம் சொல்லிக் கொடுக்கிற அளவுக்கு ஊக்கப்படுத்தும் விதமாக இவைகளும் சொல்லிக் கொடுக்கப்படல் வேண்டும். ஸ்போர்ட்ஸ் முக்கியம், கேம்ஸ் முக்கியம், கற்றல், எழுத்தறிவித்தல் இதெல்லாம் முக்கியம். இதோடு சேர்ந்து இதுவும் முக்கியம் அப்படின்னு சொல்லி நான் நினைக்கிறேன். சரியா?
ஒளியிழந்த நாட்டிலே நின்றேனும் உதய ஞாயிறொப்பவே வா வா வா.